அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். சூட்டியுள்ளாய் சிரத்தினிலே வான்பிறையை, சுப்பிரமணிய சுவாமியிடம் பயின்றாய் நீ நான்மறையை. சூட்டியுள்ளாய் சிரத்தினிலே வான்பிறையை, சுப்பிரமணிய சுவாமியிடம் பயின்றாய் நீ நான்மறையை. மாட்டியே யாம் தவிக்கின்றோம் மாய வலையில், மாட்டியே யாம் தவிக்கின்றோம் மாய வலையில். மீட்டு மகாதேவனே நீ எமை வைப்பாய் உயர்நிலை. மீட்டு மகாதேவனே நீ எமை வைப்பாய் உயர்நிலையில். மீட்டு மகாதேவனே நீ எமை வைப்பாய் உயர்நிலையில். மாட்டியே யாம் தவிக்கின்றோம் மாயமெனும் வலையில், மீட்டு மகாதேவனே நீ எமை வைப்பாய் உயர்நிலையில். மகாதேவனே நீ எமை வைப்பாய் உயர்நிலையில். சூட்டியுள்ளாய் சிரத்தினிலே வான்பிறையை, சுப்பிரமணிய சுவாமியிடம் பயின்றாய் நீ நான்மறையை. நாட்டியத்தைக் கண்டு நெஞ்சம் நெகிழ்வோமே, நடராஜா உன்னை போற்றி புகழ்வோமே. உன் நாட்டியத்தைக் கண்டு நெஞ்சம் நெகிழ்வோமே, நடராஜா உன்னை போற்றி புகழ்வோமே. கேட்ட வரம் தருமுந்தனால் மகிழ்வோமே, கேட்ட வரம் தருமுந்தனால் மகிழ்வோமே. கேடிழைக்கும் மூடர்களை இகழ்வோமே, கேடிழைக்கும் மூடர்களை இகழ்வோமே. சூட்டியுள்ளாய் சிரத்தினிலே வான்பிறையை, சுப்பிரமணிய சுவாமியிடம் பயின்றாய் நீ நான்மறையை. தோட்டத்திலே சென்று பூக்கள் பறிப்போம், தோட்டத்திலே சென்று பூக்கள் பறிப்போம். எழில் தோற்றம் கொண்ட சிவன் உனக்கதை விரிப்போம். எழில் தோற்றம் கொண்ட சிவன் உனக்கதை விரிப்போம். நாட்டத்துடன் உன்னை உபசரிப்போம், நாட்டத்துடன் உன்னை உபசரிப்போம். உனக்கு நவரத்தின மகுடம் சூட்டி அலங்கரிப்போம், நவரத்தின மகுடம் சூட்டி அலங்கரிப்போம். சூட்டியுள்ளாய் சிரத்தினிலே வான்பிறையை, சுப்பிரமணிய சுவாமியிடம் பயின்றாய் நீ நான்மறையை.
கூட்டமாக அடியரெல்லாம் புறப்படுவோம். கூத்தனே உன் பெருமைகளை பரப்பிடுவோம். கூட்டமாக அடியரெல்லாம் புறப்படுவோம். கூத்தனே உன் பெருமைகளை பரப்பிடுவோம். பாட்டிசைத்துன் மகிமையினால் சிறப்படைவோம். பாட்டிசைத்து உன் மகிமையினால் சிறப்படைவோம். உனக்கு பாம்பணி உன் பாசத்தால் எம்மை நிரப்பிடுவோம். பாட்டிசைத்து உன் மகிமையினால் சிறப்படைவோம். பாம்பணி உன் பாசத்தால் எம்மை நிரப்பிடுவோம். பாம்பணி உன் பாசத்தால் எம்மை நிரப்பிடுவோம். பாம்பணி உன் பாசத்தால் எம்மை நிரப்பிடுவோம். சூட்டியுள்ளாய் சிரத்தினிலே வான்பிறையை, நீ சூட்டியுள்ளாய் சிரத்தினிலே வான்பிறையை. சுப்பிரமணிய சுவாமியுடன் பயின்றாய் நான் மறையை. சுப்பிரமணிய சுவாமியுடன் பயின்றாய் நான் மறையை. கேட்டவரம் தரும் உந்தனால் மகிழ்வோமே. கேடிழைக்கும் மூடர்களை இகழ்வோமே. கேட்டவரம் தரும் உந்தனால் மகிழ்வோமே. கேடிழைக்கும் மூடர்களை இகழ்வோமே. நாட்டியத்தை கண்டு நெஞ்சம் நெகிழ்வோமே. நுண் நாட்டியத்தை கண்டு நெஞ்சம் நெகிழ்ந்தோமே. நடராஜா உனை போற்றி புகழ்வோமே. நடராஜா உனை போற்றி புகழ்வோமே.